100 ரூபாய் கூட கையில இல்லையா? ஆனா தொழில் தொடங்கணும்னு ஆசையா இருக்கா? தேனி வளர்ப்புக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற மானியத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. தேனி வளர்ப்பு பத்திய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் doctor Josephine, founder of Vibis Honey. 2006 Theni வளர்ப்ப ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 தேனி வளர்ப்பாளராக இன்னைக்கு நான் இருந்துட்டு இருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா கேவிகேல நான் அந்த ட்ரைனிங் எடுத்துட்டு நான் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு இது இவ்வளோ பெரிய தொழிலாக மாறும்னு நான் நினச்சதில்லை. 2010 ஒரு 10 லட்ச ரூபாய் லோன் எடுத்து பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு PMEGP ஸ்கீம்ல சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா KVIC மதுரையில் உள்ள KVICயில் சப்சிடி அப்ளை பண்ணேன். கனரா பேங்க் எனக்கு லோன் கொடுத்தாங்க. அதாவது 3.5 லட்ச ரூபாய் 35% மானியம் வந்து 10,000 2010 வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்து அந்த தொழிலை வந்து 1000 பெட்டியா விரிவு பண்ணேன். அப்போ 200 பெட்டி தான் நான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சம் விரிவுபடுத்தி இடம் விட்டு இடம் மாற்றி கொண்டு போய் தேன் எடுக்கிற முறையை முத முதல்ல கசப்பு தேன் வந்து அப்பதான் எடுத்தேன். அந்த மாதிரி நான் இதை வந்து எனக்கு அந்த சப்சிடி கிடைச்சதுனால என்னுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு நான் தொழில் கொண்டு போக முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 கோடி ரூபா ப்ராஜெக்ட் கொடுத்து AIF agri infrastructure ஃபண்டில் 3% இன்ட்ரெஸ்ட் மானியம் வந்து இப்போ வாங்கியிருக்கேன். 2 கோடி ரூபாய்க்கு மிஷினரி, அதாவது 5 ரூபாய்க்கு சாஷே பாக்கெட்டுக்குரிய மிஷினரி ப்ராசஸிங், அதாவது ஹனியை வந்து ப்ராசஸ் பண்றது எனக்கு பெரிய சேலஞ்சா இருந்தது. ஏன்னா ஒரு டைம் தண்ணியா இருக்கும், ஒரு டைம் திக்கா ரொம்ப மேனுவலா பண்றப்ப பல இதுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சந்திச்சேன். ரொம்ப திக்காயிட்டு அந்த தேன் உறைஞ்சிருது. அப்படி இது பண்றதை இன்னைக்கு வந்து மிஷின்ல வந்து ஒரே ஈவனா கொண்டு வர்ற அளவுக்கு ப்ராசஸிங் பிளான்ட் போடுறதுக்காக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த AIFல வந்து எனக்கு சப்சிடி கிடைச்சது. அதே மாதிரி நேஷனல் பி போர்டு, தேசிய தேனி வாரியம்னு சொல்லி இதுக்காகவே தேனி வளர்ப்புக்காகவே டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டு மூலியமா நிறைய சப்சிடிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பயிற்சி எடுத்தோடனே முதல்ல என்ன தேவை அப்படின்னா பயிற்சி. அந்த பயிற்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இந்தியா முழுக்க நிறைய நிறுவனங்கள், அதாவது KVKயா இருக்கட்டும், நிறைய கல்லூரிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி KVIC, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் தேசிய தேனி வாரியத்துல இருந்து ஃபண்டு வாங்கி செமினார் நடத்துறாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதுல கலந்துக்கிட்டு இதன் மூலியமா தொழில் முனைவோராகவும் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாள் பயிற்சிக்கு, 2 நாள் பயிற்சிக்கு, அதாவது டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், ஸ்டேட்டா இருக்கட்டும், நேஷனலா இருக்கட்டும், இதுக்கான செமினார்ஸ் எல்லாமே வந்து அவங்க ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு வார ட்ரைனிங், ஒரு மாச ட்ரைனிங், 5 மாச ட்ரைனிங் வர கொடுக்கறதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து நேஷனல் பி போர்டு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, பயிற்சி எடுத்துட்டு அப்படியே அவங்கள விடலை. அதுக்கப்புறம் அவங்க தொழில் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பெட்டி வாங்குறேன், 500 பெட்டி வாங்குறேன் அப்படின்னா ஒரு 30 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா 18 லட்ச ரூபா சப்சிடி வர நேஷனல் பி போர்டு கொடுக்குறாங்க. அது போக PMEGPல, PMFMIல, அதே இதுகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு, பெட்டியோட தேனீக்கள் வாங்கி வளர்க்குறதுக்கு 50 லட்ச ரூபாய் வர அதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருந்ததுன்னா அதுக்கான சப்சிடி வந்து 35% பெண்களுக்கும் ஆண்களுக்கு 25%மும் PMEGPல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இது யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னா KVIC கொடுக்குறாங்க, காதி போர்டு கொடுக்குறாங்க, மாவட்ட தொழில் மையம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான சப்சிடியை வந்து கொடுக்குறாங்க. ஆனா இது பேங்க் லோன் சாங்ஷன் ஆகி நம்ம அந்த ப்ராஜெக்டை ப்ராப்பரா கொண்டு போறப்ப அவங்க வந்து சப்சிடிஸ் மட்டும் கொடுக்குறாங்க. இந்த இதுக்கான ப்ராஜெக்ட் கொட்டேஷன் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃப்ரீயாவே 2009 10ல இருந்தே தேனி வளர்ப்புக்கு ஃப்ரீயாவே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வர ஃப்ரீயா தான் நான் வந்து இந்த பயிற்சியை வந்து நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை இதுக்கான பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இதை தொழிலா பண்ணணும்னு ஆலோசனை கேட்கறவங்களுக்கு மூணாவது சனிக்கிழமை இதுக்கான அந்த பயிற்சி ஆலோசனைகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு வழிகாட்டுதல். நான் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 கோடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 சப்சிடிஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து நான் வாங்கியிருக்கேன். அந்த சப்சிடி நான் எப்படி வாங்கினேன், அவங்களுக்கு வழிகாட்டுதல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஃப்ரீயா தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே தொழில் முனைவோரா ஆகுறதுக்கு இதுக்கான எல்லா இதுகளும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இந்த தேசிய தேனி வாரியத்துல ஒரு லேப் வைக்கிறதுக்கு ஒரு 1 கோடி ரூபாய்க்கு லேப் வைக்க போறோம்னா 50 லட்ச ரூபாய் சப்சிடி கொடுக்குறாங்க. அப்பேடா வந்து லேப் வைக்கிறதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த தேனி வளர்ப்பை இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணணும், நான் வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து பண்ண போறேன் அப்படின்னா 30 லட்ச ரூபாய் வர நேஷனல் பீ போர்டு இதுக்கான சப்சிடி, அதாவது தேனி பெட்டிகள் வாங்க அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு. இது போக இன்னும் கொஞ்சம் பெருசா ப்ராசஸிங் பிளான்ட், ப்ராசஸிங் யூனிட் போடுறதுக்கான சப்சிடியும் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் பீ போர்டு, அதாவது 5 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கு 3 கோடி சப்சிடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நேஷனல் பீ போர்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதை ஊக்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து 3 கட்டமா அந்த ஹனி மிஷின் சொல்லி ஒண்ணு பிரிச்சு அதுல வந்து ஃபர்ஸ்ட் விவசாயிகளுக்கு வந்து தேனி பெட்டிகளை தேனீக்களோட கொடுக்கறதுக்கு, அதாவது பாலினேஷன் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வைக்கிறாங்க. இந்த பாலினேஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு 40% மானியத்துல தோட்டக்கலை மூலியமாகவும் வேளாண்மை துறை மூலியமாகவும் சப்சிடியஸை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. KVKல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான பயிற்சிகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது கட்டம் வந்து அதை மதிப்பூட்டி பண்ணி அதை வந்து வேல்யூ ஆடட் பண்ணி லேபிள் பேக்கிங் இதெல்லாம் பண்ணி விற்பனை பண்றதுக்கு அடுத்த கட்டமா PMEGP மூலியமா இதுக்கான சப்சிடிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மிஷினரி போடுறதுக்கு இந்த ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா PMFME MSME மூலியமா அதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா சப்சிடி வந்து இதுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தகவல்கள், ஏன்னா நான் வந்து படிப்படியா வளர்ந்து இதுக்கான சப்சிடிஸ் எல்லாமே வந்து நான் அவைல் பண்ணியிருக்கேன். என்னை மாதிரியே மற்றவங்களுக்கு வந்து நான் பண்றதுக்கு நான் ஒரு வருஷம் 2 வருஷம் எடுத்தாலும் இப்போ வர்றவங்களுக்கு உடனே வழிகாட்டுதல் பண்ணி நிறைய பேருக்கு 10 லட்ச ரூபா 2014 ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு 2013 ஒருத்தவங்களுக்கு 25 லட்சம் வாங்குறதுக்கான இதுகள் வழிகாட்டுதல் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப இருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்து 30 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு போட்டு இப்போ நிறைய பேருக்கு இந்த சப்சிடியை வாங்குறதுக்கும் சரி, இல்லை ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நான் ஃபர்ஸ்ட் தொழில் ஆரம்பிச்சா போதும்னு அவங்களுக்கும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டுறதுக்கும் எங்களுடைய Vibis Honey ரெடியா இருக்குது. நீங்க அந்த ஆலோசனைகள் வாங்குறதுக்காக எங்களுடைய கம்பெனியை தொடர்பு கொண்டு நீங்க வரலாம். இதை வந்து பெரிய தொழிலா வளர்க்கணுன்ற பிரதமர், அதாவது இதை வந்து ஸ்வீட் ரெவல்யூஷன் சொல்லி நேஷனல் பீ போர்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பிரதமருடைய அந்த ஒரு நோக்கத்தை இதை செயல்படுத்துறதுக்காக இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தேசிய தேனி வாரியம் மூலியமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணி கண்டிப்பா செஞ்சோம்னா அடுத்த தலைமுறை, ஏன்னா ஒரு ஆரோக்கியமான உணவு, தேனீக்கள் இல்லைன்னா அடுத்த 4 ஆண்டுகள்ல மனித இனமே அழிஞ்சிருவோம்னு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தேனீக்களுடைய முக்கியத்துவத்தை நம்மளுடைய பிரதமர் எடுத்து சொல்லி இதை பூரா கொண்டு போயிட்டு இருக்கோம். அதனாலதான் 5 ரூபாய்க்கு 5 ருபீஸ்க்கு ஹனி வந்து பாத்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஒரு சின்ன குழந்தை கூட இந்த தேனை நான் சுவைச்சது இல்லையேன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த திட்டத்துல மூலியமா நீங்களும் வந்து நிறைய பயனடையணும். NHM scheme இருக்கு, IFS scheme இருக்குது. இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை இவங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கான பயிற்சிகள் எல்லாமே KVK கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கல்லூரிகள் இதை வந்து செயல்படுத்துறதுக்கு முன் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க, அதாவது படிக்கிற மாணவர்களா இருந்தா கல்லூரியில நீங்க இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். விவசாயிகளா இருந்தா நேரடியா வந்து எங்களுடைய பண்ணையில வந்து இதை நேரடி வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க இதை செய்யறதுக்கு முன் வரலாம். அதே மாதிரி இல்ல நான் வீட்டுல உள்ள ஒரு இல்லத்தரசி தான், எனக்கு இந்த சப்சிடி கிடைக்குமா அப்படின்னா சப்சிடி கிடைக்கும் உங்களுக்கு. வீட்டுல உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னதா இந்த தொழிலை செய்யறதுக்கும் சப்சிடிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்க ஒரு 30 பெட்டி இல்ல 50 பெட்டி வீட்டிலேயே வச்சு வளர்க்குறதுக்கும் இதுக்கான வழிகாட்டுதல் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அதன் மூலியமா வீட்டுல இருந்துகிட்டே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலை மாசம் ஒரு 20,000 50,000 1 லட்சம் வரை வீட்டுல இருந்துகிட்டே இதை வந்து நம்ம சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வழிகாட்டுதல் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். இன்னும் நிறைய தகவல்கள் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் Vibis Honey ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, தொழில் தொடங்கணும்னு ஆசையா இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தேனுக்கும் தேனிக்கும் Vibis Honey subscribe பண்ணுங்க.